நீ கை விட்டு தட்டி விடு.
ஏங்க அங்க பாருங்க, எங்க சண்டைக்கு போற ஆளாயிட்டு.
ஓ ரைட்.
ஐயோ
ஓ நல்லா தான் இருக்குது. ஐயய்ய. ஆ வா, ஒயர் எடுத்து சோறு.
நட்சத்திர நேரம்.
லைட்டுக்காரரு சரியா கட்டல, லேட் பண்ணிட்டாருல, அதனால கோபத்தில் லைட்டு திட்டுறான்.
ஆ
ம் நான் அந்த லைட்டுக்கிட்ட சண்டைக்கு போனால் அந்த லைட்டுக்கிட்ட கரும்பு பிடிச்சி கண்ணு மல்லி அடிச்சு விட்டால. எக்கோ
ஆறுரா அக்கா.
நீதான்
ஏ ஆளை போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர் வளர்ந்து தெரியும். ஆளை பாரு, மோரை பாரு, எங்க பாரு, இறப்பானு வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தோல அக்கான்னு கூட மானம் கட்டு போயிரு. மூஞ்ச பாரு, மோவரி பாரு. ஏன் இதாட்ட ஆடுற உனக்கு அக்கா?
இதாட்டம் சொல்லி எதாட்டம்னு கை எங்கே வைக்கும்?
நான் உனக்கு அக்காவா?
ஏய் என்ன இதாட்டம்?
நான் அக்கான்னு கூப்பிடுறேன்.
அதுக்காண்டி கண்ணு மேல அடிச்சு.
மொவர கூதி பாரு. அக்காவானா தங்கச்சியா?
தங்கச்சி. ஆ ஏன்?
ஏ மனுஷார சொல்லு, நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் மொபரை கட்டுறதுக்கு உனக்கு தங்கச்சியா?
ஓ ஐயோ அடிச்சு விட்டியால.
நான் உனக்கு தங்கச்சியா? என்ன என்ன
ஆமாடி. சரி சரி சரி. ஆமாங்க ஆமா தங்கச்சி.
ஆமா தங்கச்சியா?
ஆ
அப்படியே மொவரில் சொரணும் தேய்ச்சி விட்டுருவாமா தங்கச்சின்னு கூப்பிட்டீங்கன்னா.
சரி. அம்மா தாயே என்ன பெத்த மகளாச்சி.
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப. அவன் வாய் கொண்டு வந்து எங்கே வைக்கிறான் பாரு. என்னை பார்த்தா அம்மா வாட்டமாக இருக்குது.
அதானே
இது பாரு, இது பாரு, புள்ள பெத்த வவுறு மாதிரி தெரியுது.
ஏண்டி பணங்காரு பனை மரத்து நல்லா வெந்து வேகாத போன மாட்டேங்குது. மூடி வைடி. கரும்பு பிடிச்சவரா.
பின்ன அம்மாங்கிற
என்னடி ரவுண்டு போட்டு வச்சுக்கிறா?
ஆறு பின்ன அம்மா
சிக்னலா? போய் ரோட்டில் நின்று லாரி ஸ்டாப் ஆயிருண்டி பைத்தியக்காரி.
பின்ன அம்மாங்கிற நீயே
சரி சரி. ஏ சின்ன பாப்பு,
அப்படி வேணா கூப்பிடு.
ஏ
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வரலையா? அதான்ப்பா அதான் அம்மானு கூப்பிட்டோன்னா கோவம் வந்துருச்சு. ஏன் வயசு வரல? எப்போ வர?
ஆடி 18க்கு வரலான்னு இருக்கிறேன்.
என்னடி ஆடி 18 வீட்டுக்கு நோம்பிக்கு வரங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற.
அப்போதான் என்ன கட்டிக்கு போகிறவன் ஊர்லேருந்து வருவான்.
அப்படியா?
ஆ
கட்டிக்கு பாரு. ஆடாடா மாமட்டு பையனா அத்தோட்டு பையனா?
ஆ எங்கள் பெரிய மூட்டு பையன்.
ஆ ஏய் பெரிய முட்டு பையன் அடிச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ என்ன ஆகுது?
பெரிய முட்டு பையன் அண்ணாவது அண்ணாவது கட்டிக்கிட்டா புருஷன் தான்.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
ஏய் முறை இல்லடி,
முறைங்கெல்லாம் சுடுகாட்டுக்கு போ. பாட மாதிரி பழைய முறமெல்லாம் நிறைய கிடக்குது.
முறை இல்லை. ஆயிரமே இருந்தாலும் அண்ணன் அண்ணன்
5000 இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
கட்டுனா புருஷன் தான்.
அதோட விட்டுரு.
அண்ணனே கட்டி அழிஞ்சு போ.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய் அப்படி பாரு, வாயை வெட்டி விடுவேன்.
யா
அழகை பத்தி மட்டும் நீ பேசக்கூடாது.
பேசுனா
பேசுனா நாக்கு அறுத்து மறுவனுக்கு காவு கொடுத்துருவேன்.
உசிலம்பட்டி பெண்குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. உசிலம்பட்டி பெண்குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓர கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூட மேல குச்சி காட்டுல போய்
ஏய் ஏ கூட வச்சுட்டு வியாபாரமா பண்ற. இதே பாட்டு பிடிக்கல எனக்கு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா. உங்க அப்பனுக்கு
அப்படி ரெண்டா பொழந்து போடுவேன். எங்கடா அப்பனுக்கு தங்குச்சு ஆயானுக்கு தங்குச்சு.
ஏ நெப்பு காட்டுல கத்தி வச்சுட்டு ஒன்றும் பண்ண மாட்டேங்கிற நீயே, ஏதாவது பண்ண நீயே போல அதையாவது பண்ணு விட்டாட்டு.
என்ன பாட்டு பாடுறா? கத்தில மண்டை பொழந்து போடுவேன். ஆமா விட்டு ஆட்டி விட்டுருவாமா. டேய் வாயில சொன்னடி என்னடி பாட்டு இது? அப்பனுக்கு தங்குச்சா ஆட்டிக்கிட்டு தங்குச்சான்னு.
என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி நான் தாரேன் சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா எஸ் மாமா. என் ஊரு தூத்துக்குடி.
என்னடி பாட்டு? ரெண்டு பாட்டு பாடினேன். சரி போனா போது தெரியாம பாடிட்டு விட்ட. இந்த பாட்டு என்னடி? சாத்துக்குடி சூத்த திரும்படி எங்கடி சூத்து இருக்கிற இடமே காணோம், சூத்த கடிங்கிற. தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே 10 நாள் ஆகும்.
இது பிடிக்கலையா?
இதெல்லாம் சரியில்லை.
டொயின் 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 டொயின். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்கா போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் உன் குஞ்சி தாரியா.
ம் ஓஹோ
டொயின் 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 டொயின்.
என்னடி குஞ்சி தாரியா கஞ்சி தாரியான்னுட்டு.
ஓரஞ்சார பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்சக்காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல நினப்பு இருக்குதா?
ஓய்
டொயின் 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 டொயின்.
ஏய் என்னடி அதெல்லாம் இப்போ கேட்டாங்களா? வண்டி போட்டதெல்லாம் மடை போட்டதெல்லாம் இதெல்லாம் வேணாம். ரஜினி பாட்டுன்னா பிடிக்கும், பாடு.
ரஜினி பாட்டா? அண்ணாமலை அண்ணாமலை.
ஏய் அது பழைய பாட்டு, புது பாட்டு இப்போ அந்த பாட்டு லேட்டஸ்ட்டு
என்ன படம் இதுல?
ஜெயிலருங்க.
ஜெயிலர்.
அட ஜெயிலர்.
ஆமா
காவாலையா
அது யாரு? அந்த அந்த அக்கா தமனாக்கா பாடுறது.
ஆமா, அப்படியே ஸ்டெப் போட்டு அதே மாதிரி.
காவாலையா அது பாடுவனே.
ஆ, அப்படியே ஸ்டெப் போட்டு பாடணும். ம்.
ரா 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 காவாலையா காவாலையா அத்த நாகவாலையா ரா ரா நாகவாலையா ரா காவாலையா நாகவா.
ஏய் ஏய், என்னடி காக்காவில் வந்து
அந்த அக்கா அப்படிதானே பாடு.
ஏய், என்ன காமாலையா நாக்கவாலையா? என்ன காக்காவல்பா அப்படி என்ன?
எறும்பு கட்டா ஓடுற மாதிரிங்க.
நான் எலும்பு கண்டா ஓடுற மாதிரி என்ன அடி பண்ற? இப்படி அவனை பாட சொன்னாங்க.
உனக்கு சினிமா பாட்டெல்லாம் ஒத்து வருது.
இதெல்லாம் வேணாம். விஜய் பாட்டு. விஜய் யார் அது? அந்த அம்மா உன் அழகுல பொறாமப்படுது.
நிறைய பேத்துக்கு போறாம தான்
எப்படி என்னன்னு?
நாம் இப்படி அழகா லட்சணமா போறக்கலையேன்னு.
ஓஹோ, சரி, இதெல்லாம் வேணாம். தெம்மாங்க பாட்டு பாடு. ஆ,
சீரக செம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஓய், உள்ள போயிடுவோம். அப்படி அவரை பத்தி உனக்கு தெரியாது. அமைதி.
சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
எல்லாம் கேட்குறாங்கல்ல, ஒருத்தர் போடலாமா? ஏய் ஏடி கரும்பு பிடிச்சவள, ஏடி வயசுக்கே வரலன்னா பண்ணிக்கு வர மாதிரி. ஏடி மூஞ்சல், ஏடி பிசு பிசுன்னு இருக்குதுடி, கண்ணில் பட்டுருச்சு.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால் அப்படிதான் வரும்.
ஆ
அது இருக்கட்டும்.
ஆ, விட்டுட்டாலும்
உன்னை யா
ராணி அம்மா இருக்குது, அங்கே வேலைக்கு சேர்த்து விட்றேன்.
ஆ நல்ல இடமா?
அருமையான இடம், அடக்கமான இடம்.
அடக்க மாட்டாங்கன்னா சுடுகாட்லையா? அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஐயோ, சூப்பரான இடம்டி.
அப்போ சூப்பர் இடம்னா ஐஸ் கம்பெனியா? அங்கே தான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
ஏய், அந்த இது இல்லை, அருமையான இடம், அருமையான.
ஆ அப்படியா?
ஆமா, வா போலாம்.
வா போகலாம்.
தம்பி கத்தியார் தம்பி, கத்தி பட்டா கத்தியா இல்ல ஒளி கத்தியா இரும்பு கத்தியா?
மா இல்லை, இரும்பு கத்தி.
சரி பரவாயில்ல.
ஆ,
பொம்பளை வருவா வருவான்னு சொல்றே தவிர ஆள் வந்த காண பாடே காண. எங்க பொம்பளை என்ன ஆச்சு?
இதோ பார், அங்கே பார்.
ஓ இவதான் அந்த பொம்பளை.
ஆமா.
சரி பரவாயில்ல.
ம்.
எந்த பொம்பளையா இருந்தாலும் வீட்டுக்கு வேலையை சேர்க்கறதா இருந்தா அழகா இருந்தா தான் சேர்த்திக்குவேன், இல்லைன்னா நான் சேர்த்திக்க மாட்டேன்.
ஆ. ஓ, அப்படியா?
அதனால அவ அழகாடு சொல்லு.
ஆ, அழகா பார்த்துட்டு என்ன வரீங்களா? கண்ணே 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 பாப்பா கண்ணே,
யா
ஏடி பேய் மாதிரி திரும்ப கரும்பு பிடிச்சத.
கூப்பிட்டையா?
வேற ராணியம்மா.
இதா இதானியம்மா.
ம், ராணியம்மா இல்லை, கடப்பாரம்மா இல்லை, ராணியம்மா.
ஆ
ஏன்
இல்ல
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
என்னப்பா அது?
அப்படிதான் ஆச்சு.
இப்போ என்ன பண்ணிட்டோம்?
அழகா காட்டணுமா? அழகா காட்டினா தான் வேலைக்கு சேர்த்திக்குவாங்களாம்.
அழகு காட்டினா என் அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
ஆ சரி, ஏதோ ஒன்று பண்ணு.
யாருதான் வராங்கன்னு பார்க்கலாமே.
ஐயோ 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 ஐயோ. ஏய் ஏப்பா, என் கருமாந்திரம் பிடிச்சவனே, ஒரு வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாடுங்கிற பேய் மாதிரி ஒருத்தர் கூட்டி வந்திருக்கிற.
ஏமா ஓய், வேற யாரையா பார்த்துட்டு நீ அந்த பிள்ளை.
அங்க பாரு பேய்.
ஐயா ஏய்
இவதான் அவ,
இவதான்.
இப்படி கத்தியில போடா போக மாட்டோம் நீ.
இவதான் அவ, இவதான் நான் பேசிக்கிறேன் போ. நான் இவதான்,
ஏய் ஒழுங்கா வேலை செய்டு, ஒழுங்கா வேலை செய்.
ஓய், நீ தான் அழகு காட்ட சொன்ன.
அழகு காட்டாத, ஒன்றையும் காட்டாத, போ அப்படியே போ.
இவதானே நீ கூடி வந்த பொம்பளை.
ஆமாம்மா ஆ
இவனை நான் ஒரு கை என்னோட பாத்துறேன். அடியே இவளே தவளையா?
ஏன் தவளை
ஏண்டி என்னை பார்த்த உனக்கு என்ன தவளை மாதிரியா தெரியுது?
என்னப்பா நான் பண்ண இவ்வளோ?
ஏ கூறு கட்ட முண்டை பொம்பளைங்கன்னா வாடி போடி அவளே இவளேன்னு பேசிக்குவாங்க.
ஆ எப்படி பேசுவ நீ?
அப்படி பேச பின்ன எப்படி பேசுவாங்க? ஏய் ஆமா ஆமா, அட அது கிடையாதுடி.
இப்போதான் வேலை சேர்ந்துக்கிறேன், இன்னும் வேலைக்கே சேரல, அதுக்குள்ள வந்து அவளே இவ்வளோ என்ன அர்த்தம்? மரியாதை இல்லாம.
மரியாதையா?
ஆ
ஆமா, மரியாதை மரியாதை கெட்டு போயிடும்.
அது எப்படி புரிய புதுசா? ஏன்னா மரியாதை தான் இருக்குது, என்ன மரியாதை?
ஆமா இது புதுசு.
அப்படியா? ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா? வெக்கம் மான சூடு சரம் உனக்கு ஏதாவது இருக்குதாடி?
இருக்குதாவ?
யா பின்ன என்ன
கோப்பம்பட்டி நண்பர்களுக்குள்ள கேட்டுப்பார், எல்லாம் என் கெராக்கிங்க.
என்னென்ன கேக்குறது? எல்லாரும் கரைக்கு எல்லாத்தையும் சுருக்கு பையில போட்டு வச்சிருக்கிற.
என் வெக்கமான சூடு சோறுன்னு இருக்குதா இல்லையான்னு கேட்டுப்பார். இதெல்லாம் எந்த கடையில் விற்கிது?
எந்த கடையில வைக்குதா?
ஆ
கூறு கட்ட பொம்பளை நீ எப்படி பேசுற? அடியா டங்கு டிங்கு மாதிரி டவுன் மத்த கேப் மாதிரி மாதிரி பேசிட்டு இருக்கிற.
நீ மட்டும் கசக கத்தால காதுங்களும் பித்தாலும் நீ பேசுற. நீ
ஏய் வித்தார கள்ளி வரக்கொடிக்கு போனலா கத்தால முள்ளு கொத்தோடு குத்துனதாமா.
ஆறு மளவா சுரி இருக்குதா, அஞ்சாறு மளவா ஜஞ்சனுக்கு போட்டுதான் அவளுக்கு.
ஏய் சிரிப்பா சிரிக்குது சீரங்காமா சிரிந்து பேரு நீ பேசுற.
சுத்துக்களை சோழர்களை எந்திருப்ப மாப்பிள்ள சோழ தட்டிக்கு பார்த்து அதில் பண்ண மாப்பிள்ள நீ பேசுற. நீ
ஏ மானுக்கட்டை சின்னாயா மஞ்சள் குளிச்சாலாமா, வெக்க கட்ட பையன் வேலையாரி பார்த்தாலாமா.
உத்தம பார்த்து நீ ஊர்வலம் போனாலும் வீட்டுக்கு பத்தி எடுத்துதான்
கடவுளே, ஓமா சாமி, ஐயோ சாமி பயங்கரமான பொம்பளையாட்டுருக்கு.
கதை போடுறா கதை போடு பார்க்கலாம். ஆ
ஏன் திருட்டோலி சமைஞ்சால திட்டப்பட்டியில பஞ்சாங்க பார்க்க போனா பழனி மலைக்கு.
நீ மட்டும் என்ன கந்தாயக்கா கந்தாயக்கா கம்பளி செவர தின்ன பையன் தான் தெங்குளுத்துறேன்னு பேசுற நீ. ஆ
காசிக்கு காசிக்கு போனாலா காலை ஆட்டிட்டு திங்கலாம்னு காலை ஆட்ட ஆட்ட காலு தூணாட்ட விங்கிச்சாமா.
ஆ ஆ தாத்து தாட்டி மாக்கான தடி குடிச்சு போய் அவ கொள்ளி வீரனாட்டம்.
அடி பைத்தியக்காரி, ஆபீஸ் மாசம் தீபாவளி அப்படி மாதிரி கோமாளி நாங்க.
நீ என்ன சாக கார்த்திகை மாசம் கூம்பே சின்ன பசங்க நீ வர்ற
கடவுளே,
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, கதை சாத்திக்கிட்டு.
கடைக்கு முடிக்கிட்டு தாப்பாலாம். ஐயோ சாமி, அதான் சரியான பொம்பளையாட்டு இருக்கு.
எப்படி பேசினாலும் அடிக்கிறோமா? ஆமா சரியா பொம்பளை.
சரி பரவாயில்ல அம்மா, நம்ம பொம்பளை நம்ம ஏன் சட்டை போட்டுக்கணும்?
ஆ ஆ ரெண்டு பேரும் சாமானமா போகலாம், சமாதானமா.
ரெண்டு பேரும் சமாதானமா சேர்ந்து போயிடலாம். அப்படி ஏய் சமாதானமா போயிடலாம். என்னுடைய வீட்டு வேலைக்கு நீ வந்து சேர்ந்துக்கிறேன்.
ஆ
உனக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெரியும் நான் கேட்க மாட்டேன், நானே கேட்கறேன்.
உனக்கு என்ன வேலை வேணும்?
நீ அப்புறம் திருப்பி என்னை தான் கேட்ப.
என்ன வேலை? ஆ
அதனால உனக்கு என்னென்ன வேலை தெரியும்னா அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
ஆ 4 மணிக்கு எந்திரிப்பேன்.
ஆமா, 4 மணிக்கு எந்திரிச்சு முதல்ல சாணி போடணும்.
ஆஹா ஐயோ, எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன்.
ஏ
4 மணி எந்திரிச்சோம்.
சரி, 4 மணிக்கு சாணி வருமா?
ஏண்டி கூறு கட்ட முண்டை நீ சாணி போட்ட
6 மணி 7 மணியாவது ஆகணும்.
தண்ணி கிண்ணிலாம் பிடிச்சிட்டு
அப்பதான்
ஏய் நீ சாணி போட்டா என்ன போடாட்டி என்ன அது இல்லடி. அட வீட்டு வாசல்ல கூட்டி குப்பையெல்லாம் வாரி விட்டு பசுஞ்சாணம் போடணும்னு சொன்னேன்.
சாணம் தெளிக்கிறதா?
சாணம் தெளிக்கிறது அது தெளிப்பில்ல.
அது தெளிப்பேன். வாசம் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், கண்ணில் புழுசு காத்து கட்நூல் பெட்டது, முண்டை பிண்டை சிரிப்பட்டது.
ஏய் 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 என்னடி புது குழம்பா இருக்குது? கண்ணில் புலுசுன்னா என்னடி கண்ணில் புலுசு?
அதெல்லாம் குழம்பு சமாச்சாரம்
குழம்பு அப்படியெல்லாம் ஒரு குழம்பு இருக்குதா என்ன?
வச்சு நீ தின்னு பார்த்தால தெரியும்.
நல்லா இருக்குமா?
ஆ எல்லா வேலையும்
சரி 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 பரவாயில்ல.
தின்னுட்டீங்கன்னா அவ்வளோதான்.
தெரியும்.
சரி அதெல்லாம் கிடக்கட்டும். இதெல்லாம் ஒரு 5 மணி 6 மணி வாக்கில் முடிச்சிடணும்.
ஆ
6 மணி வாக்கில் முக்கியமான வேலைடி, பொம்பளையா பிறந்தவன் சாமான கழுவணும்.
ஆ ஆஹா.
ஏன்
ஐயோ,
வேலை வேணா.
ஏன்டாடி?
நான் அரியா பிள்ளையா இருக்கும் போது எங்கள் அம்மா கழுவி விட்டது.
சரி
அதுலேருந்து நான் இன்னும் சாமானம் கழுவுனதே கிடையாது.
கடவுளையே ஏ வேலை விட்டவனே,
இந்த அவனை கேட்டு பாரு.
ஓ இந்த ரெண்டு முண்டைங்க
ஏ தம்பி,
ஒரு நாளைக்கே உனக்கு வலிக்குதா? ஒரு நாளைக்கே வலிக்குதா உனக்கு?
ஏ தம்பி,
இது இது
எங்கள் புடகாலிக்கிட்ட தானே கூடு.
ஆமா.
என்னைக்காச்சும் நான் சாமானம் கழுவி நீ பார்த்துருக்கிறியா?
இல்லை
கேட்டு பாரு.
இல்லைம்மா.
ஏப்பா அவ சொல்றான்னு அவ பேசிட்டு இல்ல இல்லைங்கிறியே, நான் என்ன சொல்றேன் அவ என்ன சொல்றான்?
ஆ என்னது?
அடா வீட்டுல சோறாக்குற அண்டா குண்டா பண்ட பாத்திரமெல்லாம் இருக்குதுல்ல.
ஆ அட அண்டா குண்டா.
அண்டா புண்டா அது கழுவுனேன்.
ஏ 10 பாத்திரம்
ஏய் அண்டா குண்டா,
10 பாத்திரம் இதே 11 12ன்னா தெரிய மாட்டேன்.
ஓ அதுலயும் 10 தான் எண்ணி வச்ச மாதிரி, அதுக்கு மேல என்ன கழுவ மாட்டேன்.
ஜாமானங்கள், சாப்பிட்ற தட்டு.
அது கழுவேன், அதெல்லாம் கழுவு.
ஆ அதை சொன்னாங்க. உன்னுல கழுவுனானா புழு பிடிச்சி போனான்னு.
அதுதானே.
எங்களுக்கு என்ன?
ஆ
சரி பரவாயில்ல, இந்த வேலையெல்லாம் செய்யணும். பரவாயில்லையம்மா, இந்த வேலையெல்லாம் செஞ்சா உன்னை வீட்டு வேலைக்கு நான் வச்சுக்கிறேன்.
ஆ சரி.
செய்வேல்ல?
ஆ ஆ
சரி போனா போகட்டும். இருந்தாலும் இந்த நிறைஞ்ச சபைக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இதோ நாட்டுக்கு நாடு மகாநாடு, இதோ நமது கல்லுபாளையம், நமது என்ன ஊரு கோப்பம்பட்டி என்று சொன்னாலே நம்மளை போல தெருக்கூத்தாடிகளுக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
ஆ ஆ ஆமா ஆமா,
அதான் இந்த இடத்துல இந்த ஊர்ல ஆடாத கூத்தாடிங்களே யாருமே கிடையாது.
கிடையாது.
கும்பாபிஷேகம் நடத்தி ஒரு 10 நாடகம் வச்சாங்களாமா.
ஆஹா
நம்மளுக்கு மறுபடியும் 11வது நாடகமே நீ வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படியாப்பட்ட உள்ளூரை சேர்ந்த வசிஷ்ட முனிவருக்கும் அருந்ததி தேவிக்கு பிறந்த அருந்தின மக்கள், அதாவது கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆ பழமொழி.
அது போல ஸ்ரீ மாரியம்மனுடைய கோவிலும் மதுரை வீரன் கோவிலும் உற்பத்தி செய்து இன்று கும்பாபிஷேகம் முடிந்து ஓராண்டு ஆண்டு விழா நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆண்டு விழா, நிறைவு விழா.
ஆமா, கும்பாபிஷேகம் முடிந்து ஓர் ஆண்டு காலம் முடிந்து என்று சொல்லி ஆண்டு விழாவிற்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்படி நாடகம் வைத்து நல்ல உள்ளங்களுக்கு இதோ எங்களது எலிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறோம்.
ஆ உங்க மனைவிதாம்மா டிகிரி கிச்சனுக்கு.
அடியா இவளே, இருந்தாலும் இந்த சீரான பொன்மேடையிலே இந்த நாடகம் வச்சிருக்கிறாங்களே, உனக்கு என்ன நாடகம்னு தெரியுமா?
ஓ ஆ ஆ என்ன என்ன நாடகம்?
சூப்பரான நாடகம், அருமையான நாடகம், அருமையான நாடகம்.
ஆ என்ன நாடகம் நினப்பில்லையா?
ஆனா கூறு காட்டால ஒன்ன மாதிரி எல்லாம் கிடையாது, அதெல்லாம் கேசட்டு ஓடிட்டு தான் இருக்குது உள்ள மனசுல.
என்ன இப்படி சொல்லிட்டு? ஆ
அதாவது சிவபுராணத்துல ஒரு பாகமாகிய எல்லை பிடாரி பிறப்பு, இல்லை என்றால் முண்டாசுரன் மூகாசுரன் மத்தம் கட்ட மாதிரி கிடையாது. நான் அப்படியெல்லாம் கிடையாதப்பா.
ஏதோ நான் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன்.
ஏய்,
ஆமா
எல்லாம்
மற்றவங்க மாதிரி சும்மா போறது கிடையாது.
ஆமா.
10 20 வாங்கிட்டு தான்.
எல்லை பிடாரி அம்மன் பிறப்பு.
கரெக்டா.
அதாவது முண்டாசுரன் மூர்க்காசுரன் சம்காரம், எல்லை பிடாரி பிறப்பு.
ஆ ஆ ஆ
அப்படி அப்புறம் நாடகம் வச்சிருக்கிறாங்க.
அந்த குண்டா சோறு
ஆமா, குண்டா சோறு.
ஆமா, குண்டா சோறு, அண்டா சோறு, டெக்ஸா சோறு, கூறு கட்டவளே அது கிடையாது.
நல்லா தின்னி அப்படின்னா.
அதாவது முண்டாசுரன் மூர்காசுரன் சம்காரம்.
ரெண்டு சோறுனா?
ஆமா, எல்லா நேரத்திலயும் ஒரு சோறன், இதுல மட்டும்தான் ரெண்டு சோறன்.
ஆ அப்படியா?
அப்படியாப்பட்ட முண்டாசுரன் மூர்காசுரன் இல்லை என்றால் எல்லை பிடாரி எல்லை காளி பிறப்பு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த நாடகத்தை நான் வந்திருக்கும் பொழுது அட நான் யாரு, எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, எங்க தாத்தா யாரு,
யாரு? 12. அம்மா 6, அம்மா 6, அப்பா 6, 12. தாத்தா 6ஆ?
18.
ஏன் நாசுமத்து யாருக்காவது 6 அம்மா 6 அப்பா இருப்பாங்களா?
நீ தான் சொன்ன அம்மா 6 அப்பா 6ன்னு.
ஏன் நல்லா காது கொடுத்து கேளு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
பொறுமையா சொல்லு.
ஆமா, நான் யாரு, எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு, எங்க தாத்தா யாரு?
நீ யாரு? யாரு? 6 12.
ஏன் நாசுமத்து மனமுண்டா ஒழுங்கா காது கொடுத்து கேளு, பாய கருணு கிழிச்சு விடுவாமா மூஞ்ச பாரு மோரை பாரு.
நெப்பு கட்ட கூதி நீ தானே சொல்ற அப்பா 6 அம்மா 6ன்னு.
ஏன் அதுக்குன்னு ஏன்டி இத்தனை பேர் இருக்கிற சபையில ஒரு பொம்பளை கெட்ட வார்த்தை பேசலாமா? இது நல்லா இருக்குமாடி?
நான் அப்படியே தான் பேசுனா வாயிலேயே வராது பாப்பா.
பின்ன நெப்பு கட்ட இதுன்னு சொல்லிவிட்டு
ஆஹா, போக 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 தெரியும்.
ஆ நம்ம குழுவிலேயே ஒன்று தான் ஒரிஜினல். ஆ
பாத்தியா, ஏன் சொல்லிட்டு ஒரிஜினல். சரி, அதனால இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யாருன்னு சொல்றேன், கவனத்தோடு கேட்கணும்.
சொல்லு. ஆ
சொல்றேன். அடியே நான் ஜோதிமதி மதன ஜாதி மலரணிந்தே.
ஆ
அடியே ஜோதிமதி மதன ஜாதி மலரணிந்தே.
அடியே கலைவாணி திருத்தணியும் நானே.
நெகில வந்துதான் ஆகுது. அதுதான் கால் நீட்டாதடா.
ஏமா
என்னப்பா இது வம்பா போச்சு இவளுகிட்ட.
சுத்தாதீங்கம்மா, சுத்தினீங்கன்னா பெரிய ஆபத்து வந்துடும்.
இங்க வா.
ம்,
ஏப்பா, ஒரு ஆட்டம் பாட்டம்னா கையை சுத்துறது, காலை சுத்துறது, உடம்பு சுத்துறது, இதுதான் வழக்கம்.
ஆமா,
சுத்தாம எப்படி ஆடுறது? சுத்துறவங்களுக்கு என்ன நோவு காடு?
அதான் போன வாரம் பூலாவரிக்கிட்ட ஆட்டத்துக்கு போனோம்.
சரி, ஆ
போகும்போது பாலத்துக்கிட்ட போகும்போது ஒன்றுக்கு வருது, வண்டி நிறுத்துங்கன்னு சொன்னான்.
சரி சரி, அப்புறம் ஆ சரி,
சரின்னு வண்டி நிறுத்திட்டு போய் விட்டுட்டு வாடின்னு சொன்னோம். அங்கே ரொம்ப நேரமாக ஒரு சூறாவளி காற்று சுற்றிக்கிட்டே இருந்துச்சு.
அப்புறம் ஆ
இவ போய் உக்காந்தா பாருங்க, அந்த சூறாவளி காற்று இவ சூத்துல வந்துருச்சு.
சூறாவளி காத்து இதுல பூந்துக்குச்சா?
ஆமா.
எதுல பூந்துச்சு? அவன் தடம் இருக்குதா? அதாவது
ஐயோ இங்க பாருங்க, போய் சரக்குன்னு போய் இறங்கிருச்சு. ஆமா,
அதனால
எஸ்கேவி செட்டி போட்டிருக்க பாரு.
அதனால உள்ள போனதா
அதனால அது நீங்க சுத்த ஆரம்பிச்சீங்கன்னா அது சுத்தல பிடிச்சிக்கும், சுத்திட்டே போயிடுவா போலாம் வரைக்கும்.
சுத்தல பிடிச்ச சுத்திக்கிட்டு போலா வரைக்கும் போயிடுவான்.
ஐயோ, அதனால சுத்துற ஆட்டம் மட்டும் ஆடாதீங்க.
அதனால எந்த ஆட்டம் ஆடினாலும் ஓ சரி சரி நான் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்.
ஏய், மறுபடியும் போனேன்னு வச்சுக்கோ, அப்படியே கொண்டு போய் நான் நடுத்தளத்தில் தள்ளி விட்டு வந்துடுவேன்.
கடா கடா தத்துன்னா அடியே என்ன நடை நடந்து பின்ன சடை கூலுங்க அம்மா, என்ன நடை நடந்து பின்ன சடை கூலுங்க அடியே கலைவாணி என்பவளும் வந்தே.
ஏய், ஏன் நீங்கள் இருக்கிறீங்களா? மூஞ்சி தீர்த்து தெளிச்சிட்டு இருக்கிற பைத்தியம்.
ஆறு பைசு
இப்படி இப்படி நல்லா மூஞ்செல்லாம் தெளிக்குது, தெளிக்கல.
அவ ஆட்டு போகுது. அது இல்லை என்ன அது வத்தக்காரவன்.
ஆமா, நீ அப்படியே டெய்லி 20 லிட்டர் பால் கறக்கிறவன்.
ஏய் வந்தக்காரவையா மூஞ்ச பாரு மவரை பாரு.
படுக்க வைக்கிறதா?
ஐயோ
இப்படியே போய் நான் டிச்சில் விழுந்துருப்பாமா?
தம்பி வெள்ளையா,
ஆமா, அது ஒண்ணுதான் பாக்கியா இருந்துச்சு.
தம்பி வெள்ளையா, வெள்ளையன் தான் நீ.
ஓ, நல்ல வேலை யாரும் கேட்கல.
பொருத்தமான பேர், பொருத்தமான பேர்.
வெள்ளைய தம்பி வெள்ளையா, தெரியாம நான் சுத்தி போட்டேன், இனிமேல் சுத்துற ஆட்டம் ஆட மாட்டேன்.
ஆமா, ஓ ஆமா, நேரம் போய் டிச்சில் விழுந்து கையை கால் உடைச்சிருப்பா.
சரி போயிட்டு போடு. ஐயோ இதை நம்பிதான் இன்னொரு 10 வருஷம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. சரி
ஆ
சரி போனால் போகட்டும்.
ஆ
இருந்தாலும் என்னுடைய பேர் சொன்னேன்னு உனக்கு தெரிந்ததா என்ன?
என்ன பேரு?
அம்மா, இந்த பிரபஞ்சத்துல மொத்தம் 7 14 லோகம்.
ஆ
அதாவது அண்டத்திலே மேலே இருப்பது 7 லோகம், பூமி கடியில 7 லோகம், அண்டத்திலே சத்தியலோகம், வைகுண்டம், தபலோகம், தானியலோகம், யமலோகம், சொர்க்கலோகம், நரலோகம் என்று சொல்லக்கூடிய 7 லோகம் மண்டத்திலே இருக்கிறது.
சரி. ஆ சரி.
பூமி கடியில அதல விதல நிதல சுதல ரசதல மகாதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய 7 லோகம் பூமி கடியில இருக்கிறது.
ஆ ஆ சரி.
இந்த ஈரேழு 14 லோகத்திலே நான் வாழ்ந்து வரக்கூடிய லோகமோ சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மலோகம்.
ஆ ஆ ஓஹோ, சத்தியலோகம்.
ஆமா.
ஆ பிரம்மலோகம்.
எப்படி? ஆமா, சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய பிரம்மலோகத்திலே வாசம் செய்து வரக்கூடியவள் நான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியேப்பட்ட என்னுடைய பேர் என்றால் இந்த பூலோகத்திலே நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன என்று சொல்லக்கூடிய 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கிறது.
ஆ ஆ
அனைத்து ஜீவராசிகளுக்கும் பேசுகின்ற சக்தியை தரக்கூடிய கலைவாணி சரஸ்வதி தேவி என்னுடைய பெயர்.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி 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 சரி.
எப்படி?
உன் தானே சொன்னேன்.
நான் அப்படியா சொன்னேன்?
ஆ
கலைவாணி சரஸ்வதி தேவி என்னுடைய பெயர்.
ஆஹா,
பூலோக மக்களுக்கு கல்வி அறிவை போதிக்கக்கூடியவன் நான் தான்.
அப்படியா?
நான் வந்து பூலோக மக்களுடைய நாக்கில் உட்காந்தாதான் அவங்க வாய் திறந்து பேசவே முடியும்.
அங்கே தான் போய் உட்காருவியா?
ஆமா, நாக்கில் உட்காந்தாதான், அதாவது உட்காருதுன்னா போய் உட்காரதில்ல.
ஏன் கக்சூர் போய் உட்கார மாட்டியா?
அது இல்லடி, அதாவது இந்த கலைவாணி அருள் இருந்தாதான் அவங்க வாய் திறந்து பேச முடியும்.
நாவில் குடியிருப்பவள்
நாவில் குடியிருப்பவள்
ஆ
அப்படின்னு சொல்ல அப்பதான் அவளுக்கு தெரியும்.
கலைவாணி.
அப்பதான் அவளுக்கு தெரியும்.
ஆமா, சுருக்கமா சொல்லப்போனா கலைவாணி நான் தான், கலைமகள் நான் தான், கலைச்செல்வி நான் தான், தமிழ்ச்செல்வி நான் தான், வாணி சரஸ்வதியும் நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ இத்தனை பேரா?
ஆமா,
விஜயவாணி, அப்புறம்
பார்த்துக்காவ.
விஜயவாணி,
கலையரசி,
ஆ ஆ
கலையரசி, கலைமகள், கலையம்மன் எல்லாமே நான் தான்.
கலைமகள்,
இத்தனை பேர்லேயும் லோன் வாங்கியிருக்கிற, கட்டுவியா கட்ட மாட்டியா?
எல்லா செட்டு பேரும் சொல்லிவிட்டான்.
ஏண்டி என்னை பார்த்தா என்ன லோன் வாங்குற பொம்பளை மாதிரி தெரியுதா உனக்கு?
இல்லை பேர் இத்தனை பேர் மாற்றி மாற்றி.